கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். 2024ஆம் ஆண்டின் இரண்டாவது மாதத்திலே முதல் தேதி நாம் காணும்படியாய் கர்த்தர் கிருபை செய்தார். கடந்த மாதம் ஆண்டவருடைய கரம் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து, எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து இந்த புதிய மாதத்திலே புதிய நாளை காண கிருபை செய்தார். இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்த வசனமானது 62வது சங்கீதம் 1-2 வசனங்களை வாசிக்கிறேன். ஜெபத்தோடு நீங்கள் இதை கவனிங்கள். தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் இரட்சிப்பு வரும். அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவது இல்லை. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஒரு ஜீவனுள்ள ஒரு வாக்குத்தத்தத்தை நான் வாசிக்க கேட்டோம். பக்தனாகிய தாவீது சொல்கிறார், தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது என்று சொல்கிறார். என்ன காரணம்? அவரே என் ரட்சிப்பு, அவரே என் கன்மலை, என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்கின்றார். பிரியமானவர்களே, தாவீதின் வாழ்க்கையில் அனுபவத்தை பார்க்கும் பொழுது அவர் பயங்கரமான சோதனைகள் வந்தது, உபத்திரங்கள் வந்தது. சவுலுக்கு பயந்து ஓடிக்கொண்டே இருந்தார். மலைகளை, குன்றுகளை, பள்ளத்தாக்குகளை அவர் மறைந்து ஒளிந்து காணப்பட்டார். ஆனாலும் அவருடைய வாழ்க்கையில உள்ளத்தின் ஆழத்துல ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருந்தது. என்ன சோதனை வந்தாலும், என்ன துன்பம் வந்தாலும் அவர் சொல்கிறார், என் ஆத்மா கர்த்தரையே நோக்கி அமர்ந்திருந்தது என்று சொல்கிறார். என்ன காரணம்? அவரே என் கன்மலை, அவரே என் ரட்சிப்பு. பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கன்மலையாய் இருக்கிறார். இந்த உலகத்தில் எவ்வளோ கன்மலைகள் இருக்கிறது, பயங்கரமான உயரமான மலைகள் இருக்கிறது. எவரெஸ்ட் மலை பாருங்கள். காற்றோ புயலோ பெரும் வெள்ளமோ என்ன வந்தாலும் மலையை அசைக்க முடியாது. வேதம் சொல்கிறது, கன்மலையாகிய இயேசு கிறிஸ்து. எனவே பிரியமானவர்களே, என் ஆத்துமா கர்த்தரையே நோக்கி அமர்ந்திருக்கிறது என்று சொல்வதற்கு என்ன காரணம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கன்மலையாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்னொரு வசனம் வாசிக்கிறேன், கேளுங்கள். 62ஆம் சங்கீதத்திலே, என் ரட்சிப்பும் என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது, பெலனான என் கன்மலை என் அடைக்கலம் தேவனுக்குள் இருக்கிறது என்று அவர் சொல்கிறார். பெலனான என் கன்மலை என் அடைக்கலம் தேவனுக்குள் இருக்கிறது. ஏன் தாவீது பக்தன் என் ஆத்துமாவே கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்க என்று சொல்ல காரணம், அவர் என் பெலனான கன்மலை, அவர் உயர்ந்த அடைக்கலம். பிரியமானவர்களே, அவர் உயர்ந்த அடைக்கலம். அவர் அடைக்கலம் என்று சொல்லவில்லை, உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்கிறார். ஆமென். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் இந்த உலகத்திலே ஆதரவற்று காணப்படலாம். அடைக்கலம் தேடி நீங்கள் பலவிதமான சூழ்நிலையில் காணப்படலாம். யார் எனக்கு அடைக்கலம் என்று நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கலாம். நம்முடைய கண்மலையாய் இயேசு கிறிஸ்து நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். நாம் அவரிடம் செல்லும் பொழுது, அவரிடம் தஞ்சம் போகும் பொழுது நமக்கு அவர் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார், பாதுகாப்பாய் இருக்கிறார். யாரெல்லாம் அவரிடத்தில் செல்கிறோமோ, இருக்கிறோமோ, அவரே நோக்கி பார்க்கிறோமோ, அவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்னும் தாவீது சொல்றார் பாருங்க, நான் அதிகமாய் அசைக்கப்படுவது இல்லை. நான் அசைக்கப்படுவது இல்லை என்று அவர் சொல்லவில்லை, அதிகமாய் அசைக்கப்படுவது இல்லை என்று அவர் சொல்கிறார். பிரியமானவர்களே, சிந்தித்து பாருங்க. அதை தாவீது சொல்கிறார், கர்த்தரை நான் எனக்கு முன்பாக நிறுத்தி அவரையே நோக்கி கொண்டிருக்கிறேன். அந்த வாழ்க்கையில் என்ன துன்பம் வந்தாலும் சோதனை வந்தாலும் கர்த்தரை அவர் முன்பாக நிறுத்தி அவரை நோக்கி பார்த்தார். பிரியமான தேவனுடைய ஜனமே, உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன துன்பம் வந்தாலும் ஆண்டவரை நோக்கி பாருங்கள். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி அவரை நோக்கி பார்க்க என்று சொன்ன தாவீது பக்தன் சொல்கிறார், கர்த்தரை என் வலது பாரிசத்தில் வைத்திருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவது இல்லை என்று அவர் சொல்கின்றார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் நமக்கு முன்பாக நிறுத்தி நம்முடைய வலது பாரிசத்தில் வைத்திருக்கும் பொழுது பிரியமானவர்களே, அவர் நமக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நமக்கு அவர் கன்மலையாய் இருக்கிறார்.
கன்மலை மேல் மோத முடியாது, நொறுங்கி போவார்கள். உலகத்தின் எந்த சக்தியும் சாத்தானுடைய ஆதிக்கமும் நம்மை நெருங்க முடியாது. அவன் நொறுங்கி போவான் பிரியமானவர்களே. எனவே கன்மலையை இயேசு கிறிஸ்துவை நான் நம்ப வேண்டும் என்று பார்க்கிறோம். பின்ன அவர் சொல்கிறார், கர்த்தரே என் ரட்சிப்பு. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அவரே நம் ரட்சிப்பு, அவரே நமக்கு மீட்பர், அவரே நம்மை பாவத்திலிருந்து நம்மை மீட்க முடியும், பாவ சேற்றிலிருந்து நம்மை தூக்கி எடுக்க முடியும். இந்த உலகத்துல யாரும் நம்மை பாவத்திலிருந்து தூக்க முடியாது பிரியமானவர்களே. அவரே ரட்சிப்பு. என் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஆண்டு உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறார். இந்த மாதம் தரக்கூடிய ஒரு வாக்குத்தத்த செய்தி என்னது? தேவன் நமக்கு அடைக்கலம். அவரே என் பலன், என் கண்மலையான பலன் என்று தாவீது சொல்றார். பலன், நாம் இன்றைக்கு வாழ்கிறது கர்த்தர் கொடுத்த ஒரு பலன். நாம் நடக்கிறது, வேலை செய்கிறது, உட்காருவது, வாகனத்தை ஓட்டுவது எல்லாம் அவர் கொடுத்த ஒரு பலன். தீர்மானம் செய்யுங்கள், அவரை நம்புங்கள், அவரே நம்பிக்கை. யோபு ஆண்டவரை நம்பினார். யோபு என்ன சொன்னார்? அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மீது நம்பிக்கை இருப்பேன் என்று சொன்னாரே, அவரே நம்முடைய நம்பிக்கை பிரியமானவர்களே. நீ யாரை நம்புகிறீர்கள்? சிந்தித்து பாருங்கள் பிரியமானவர்களே. இந்த நாள் ஆண்டும் தரக்கூடிய செய்தி, கர்த்தரே நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். கர்த்தரே உங்கள் பலனாய் இருக்கிறார். கர்த்தரே நமக்கு இரட்சிப்புமாய் இருக்கிறார். அந்த ஆண்டவரை நம்புங்கள், அவர் விசுவாசிங்கள், அவர் வழியாய் ஒரு பிரவேசிங்கள். கடந்த மாதம் நடத்தின ஆண்டவர் இந்த மாதமும் நடத்தி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் அவர் பாதுகாத்துக் கொள்வாராக. நான் யாரும் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த நாளின் காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் சாமி. கடந்த மாதம் முழுவதும் ஆச்சரியமாய் அற்புதமாய் பாதுகாத்த ஆண்டவர் இந்த மாதம் நடத்துங்க ஆண்டவரே. இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தேவையில் இருக்கலாம், பாரம் இருக்கலாம், கண்ணீர், கவலை, வியாதி இருக்கலாம், எல்லாற்றையும் தொடும், எல்லாற்றையும் சந்தியும் தகப்பனே. எல்லா கஷ்டத்தையும் மாற்றி போடும். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் உங்களுடைய பிள்ளையுடைய போக்கிலும் வரத்திலும் கூடந்து எல்லா தீமைக்கும் விலக்கி உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க சாமி. நீர் எங்களை அடைக்கலமாயிரும், பாதுகாப்பாயிரும், கண்மலையாயிரும் ஆண்டவரே. ஆமாண்டு, அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த செய்தி கேட்டு உங்கள் பிள்ளை தரும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமீன், ஆமீன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமீன்.